bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் திருமணம் திருமணங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரொம்ப தடைகள், தாமதங்கள். ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலாவது, நாற்பது வயசு கூட ஆகிட்டு, நாற்பத்தி அஞ்சு வயசு கூட ஆகிட்டு, சில பேர் பார்த்தீங்கன்னா ஐம்பது வயது வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக தேடுதல் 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 அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன வழிபாடு பண்ணால் அந்த திருமண தடைகள் விலகும், நம்ம வீட்டில் பண்ணுற வழிபாடு, எந்த கோவில்களுக்கு போக வேண்டியது அதுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். கடகம், கடக ராசிக்காரங்க திருமண வாய்ப்பு உங்களை தேடி வர வேண்டுமா? சரிங்களா? நீங்கள் வந்து எப்போவுமே ஒரு தாயுள்ளம் கொண்டவர்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு அம்மா வந்து எப்படி ஒரு குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுறாங்க, எப்படி எல்லாருக்குமே அந்த நல்ல விஷயம் எல்லாமே பண்ணுறாங்க ஒரு அம்மா, அது மாதிரி இருக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களுக்கு வந்து அதிபதி யார் அப்படின்னா சந்திரன். அப்போ அந்த சந்திரனுடைய குணநலன்கள் அவர்களுக்கு இருக்கும். சரிங்களா? எப்போவுமே வந்து ஒரு குளிர்ச்சி, எப்போயுமே ஒரு சிரித்த முகம், நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு ஒரு மனநிலையோடு எப்பயும் இருப்பாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து தாமதம் ஆயிட்டு இருக்கு. இதனால கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயிலிய நட்சத்திரக்காரங்க ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க. ஆயிலிய நட்சத்திரம்னு சொல்றாங்க, என்னை வந்து என்ன பொன் பெண்களாக இருந்தாலும் சரிதான், ஆண்களாக இருந்தாலும் சரிதான், இந்த ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பொண்ணு கொடுக்கறதும் சரி, மாப்பிள்ளை வந்து பார்க்கறதுனாலும் சரி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ஜாதகத்தை மட்டும் வந்து ஒதுக்கி வைக்கிறாங்கய்யா அப்படின்றது நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பெருமாள் வழிபாடு வச்சுக்கோங்க. சரிங்களா? பெருமாளும் தாயாரும் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்னைக்கும் இந்த வழிபாடு ரெகுலராக பண்ணிட்டே வாங்க. சரிங்களா? இல்லை அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாள் அதெல்லாமே விட்டுருங்க. நீங்கள் எந்த கிழமையில பிறந்தீங்களோ, சரிங்களா, அந்த கிழமையை வந்து வழிபாட்டு கிழமையை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வெள்ளிக்கிழமைனா வெள்ளிக்கிழமையை செலக்ட் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமைனா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. அது மாதிரி வந்து எந்த கிழமையாக இருந்தாலும் சரி தான் இதே டயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நீங்கள் பிறந்த கிழமை எந்த கிழமையாக இருந்தாலும் சரி தான் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது, இந்த டயத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. பெருமாளுக்கு வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள் தினசரி. அதாவது தினசரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளிச்சதுக்கப்புறம் பெருமாளை வந்து ஒரு கும்பிட்டு கூட போகலாம். இந்த முக்கியமான வழிபாடு பண்ணுற அன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வெத்தலை பாக்கு வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நீங்கள் பழம் வாங்கி வச்சுக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கும் சரிதான், பெருமாளுக்கு வந்து மிகவும் பிடித்தது எப்படின்னா தயிர் சாதம் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தயிர் சாதம், ஏன்னா கடகம் வந்து சந்திரனுடைய அம்சம். சரிங்களா? சந்திரன் தான் பார்த்தீங்கன்னா பால், தயிர் இதெல்லாம் சந்திரனுடைய அம்சம் வந்துடுது. அப்போ அந்த தயிர் சாதம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தயிர் சாதம் வச்சு வழிபாடு பண்ணுங்க.
அப்படி வழிபாடு பண்ணீங்கன்னா இது வந்து இது நம்ம வீட்டில் வழிபாடு பண்ணுறது, சரிங்களா? அப்போ நம்ம எங்கே போகலாம், கோவிலுக்கு எங்கே போகிறதா இருந்தா அப்படின்னா நித்திய கல்யாண பெருமாள் மகாபலிபுரம் ரூட்டில் ஈஸியாக ரூட் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து திருவிடந்தைங்கிற ஊரில் நித்திய கல்யாண பெருமாள் இருக்காரு. அந்த நித்திய கல்யாண பெருமாளை உங்களுடைய பிறந்த தினம் இங்கே வந்து எந்த இங்கே வந்து இங்கே எந்த கிழமையில நீங்கள் வழிபடுறீங்களோ சேம் அதே கிழமையிலேருந்து அங்கே போங்க, சரிங்களா? போகிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தயிர் சாதம் வந்து நான் எல்லாருக்குமே வந்து தானமாக கொடுக்கணும், அன்னதானம் பண்ணணும், அதனால தயிர் சாதம் கொஞ்சம் ரெடி பண்ணுங்க அப்படி கோயிலில் முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து உங்களுடைய பெயர் அதில் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த கிழமையில இங்கே வழிபாடு பண்ணுறீங்களோ சேம் அதே கிழமையில தான் வந்து நீங்கள் அங்கே போகணும், சரிங்களா? அது அது அதாவது நான் சனிக்கிழமை பிறந்திருக்கேன் கவலையே பட தேவையில்லை, ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கேன் கவலையே பட தேவையில்லை. நீங்கள் நீங்கள் பிறந்த கிழமை தான் உங்களுக்கு வந்து பலம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகும். அப்போது அந்த கிழமையில போய் வழிபடுங்க. ஆண்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் வந்து பிறந்த கிழமை மட்டுமே வந்து கடகராசிக்காரங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அங்கே கோவிலுக்கு போங்க. கோயிலுக்கு போய் அர்ச்சனைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் சாதத்தை அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் உங்களுடைய கையால் உங்களுடைய கையால் வந்து எல்லாருக்குமே கொடுங்க. அர்ச்சனைலாம் பண்ணியாச்சுங்க சுவாமி நீங்களே கொடுத்துருங்கன்னு சொல்லி தயவுசெய்து இது மாதிரி பண்ணாதீங்க. உங்கள் கையால் உங்கள் கையால் தான் வந்து அந்த அன்னதானம் பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமண வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பம் மிக மிக ஆனந்தமான ஒரு குடும்ப வாழ்க்கை அமையும் கடகராசிக்காரங்களுக்கு.